நுகஞ்சோலை என்னும் ஒரு அழகிய கிராமம். அந்த அழகிய கிராமத்தில் மாணிக்கம் எனும் பெரியவரின் குடும்பத்தில் நடந்த ஒரு சோகக்கதை. மாணிக்கம், என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கிற? எங்க கிளம்பிட்ட? அது ஒன்னும் இல்ல ராஜவேலு, நம்ம ஊர் திருவிழாக்கு என் பசங்க, பேர, என் மருமகள் எல்லாமே பட்டணத்துல இருந்து ஊருக்கு வராங்க. அவங்கள அழைக்கிறதுக்காக ரயில்வே ஸ்டேஷன் வரலும் போறா. ஓ மாணிக்கம், அப்படியா? இனிமேல் உன்னை கையிலேயே பிடிக்க முடியாது. 4-5 நாளைக்கு வீட்டை விட்டு வெளியே வரமாட்டேன். ஆமா ஆமா, நீ சொல்றது சரிதான். பேர பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு இருந்தாலே எனக்கு டைம் போறதே தெரியாது. மாணிக்கத்திற்கு திருவிழாவிற்கு வந்த மகன்களையும் மகள், பேரப்பிள்ளை, மருமகள் அனைவரையும் கண்ட சந்தோஷத்தை மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருந்து வந்தார். மாணிக்கத்தின் மனைவியின் பெயர் பங்கஜம். இவர்களுக்கு 3 மகன்களும் ஒரு மகளும் உள்ளனர். அனைவர்களுக்கும் திருமணமாகி வெளியூரில் வசிக்கின்றனர். ஆனால் தனியாக சோகமாக நிற்கும் இவர் பெயர்தான் முத்து. மாணிக்கத்தின் மூத்த மகன். தனது தம்பிகளுக்காகவும் தனது சகோதரிக்காகவும் தனது வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்தவர். ஆனால் ஒரு சோகம் என்னவென்றால், இவருக்கு திருமணமாகி ஒரு மாதத்திலேயே இவருடைய மனைவி இன்னொரு ஆளுடன் காதல் பண்ணி இவரை விட்டுவிட்டு ஓடிவிட்டார். தன் மனைவி தன்னை விட்டு ஓடியதிலிருந்து மனம் உடைந்து மிகவும் கவலையுடன் வாழ்ந்து வந்தார் மாணிக்கத்தின் முதல் மகன் முத்து.
ஏண்டா கோபாலு, வயலுக்கு போயிருந்த பயிரெல்லாம் காஞ்சி போயிருக்கு, ஒழுங்கா தண்ணி ஊத்துறியா இல்லையா? ஐயா, உங்களுக்கு வர வர ஞாபக மறதி ரொம்ப அதிகமா இருக்கிய. வயல்ல உள்ள போர் செட்டு ஒழுங்காவே தண்ணி இழுக்க மாட்டேங்குதுன்ட்டு உங்கள்கிட்ட பல முறை சொல்லிட்டேன், நீங்களும் மறந்து மறந்து போயிடுறீங்க. ஆமா ஆமா, நீ சொல்லியிருந்தெல்லாம் நான் மறந்து போயிட்டேன். அதோ மாணிக்கத்தோட மகன் முத்து வரான், அவனுக்கு போர்டை பத்தி நல்லா தெரியும். அவன்கிட்ட நம்ம சொல்லுவோம், அவன் சரி பண்ணிடுவான். வா முத்து, எப்படி நல்லா இருக்கியா? அது ஒண்ணும் இல்ல முத்து, வயல்ல வந்து போர் செட்டு ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேங்குது, பயிரெல்லாம் காஞ்சி போயிடுது. உனக்கு அதை பத்தி நல்லா தெரியும், கொஞ்சம் போர்ல என்ன பிரச்சனை இருக்குன்னு கொஞ்சம் பாரு. ஏற்கனவே நீங்க சொல்லியிருந்தீங்க மாமா, நான் தான் மறந்து போயிட்டேன். இதோ நான் இப்ப போய் பாக்குறேன் மாமா என்ன பிரச்சனைன்ட்டு. ஏன் முதலாளி, முத்து வயலை வச்சுக்கிட்டு நல்லா விவசாயம் பண்ணி ஒரு முதலாளி மாதிரி இருந்து வந்தாரு, இப்ப ஏன் ஒரு வயல் பக்கமே வருதில்ல? கோபால என்னத்த சொல்ல, முத்து ஒரு பெரிய உழைப்பாளி, நல்லா வாழ வேண்டிய புள்ள, விவசாயத்தை பத்தி எல்லாமே தெரியும். இவருடைய அப்பா ஒரு சின்ன வயலை வச்சுக்கிட்டு தான் விவசாயம் பண்ணிட்டு வந்தாரு. இவருக்கு 2 தம்பி ஒரு தங்கச்சி. இவரு தம்பி தங்கச்சி நல்லா படிக்கணுங்கிறதுக்காக இவரு படிப்பெல்லாம் நிப்பாட்டிட்டு அப்பா கூடவே விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்பாவும் மகனும் விவசாயம் பண்ணி இன்னும் நிறைய வயலு வீடுன்னு சொல்லி வாங்கினாங்க. தம்பியும் தங்கச்சியும் நல்லா படிக்க வச்சுட்டு அவங்க எல்லாம் படிப்பை முடிச்சுட்டு இப்ப பட்டணத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டாங்க. தம்பி தங்கச்சிக்கெல்லாம் கல்யாணத்தை முடிச்சுட்டு அப்பதான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணாமே வாழ்ந்தாரு முத்து. அவங்க கல்யாணம் எல்லாம் முடிச்ச பிறகு இப்பதான் சமீபத்துல ஒரு கல்யாணம் பண்ணாரு. என்ன பண்றது, கல்யாணம் பண்ண அந்த பொண்ணுக்கு இவரை பிடிக்கல, இவருக்கு வயசு கூட இருக்குன்னு சொல்லி. அதனால கல்யாணம் பண்ண ஒரே மாசத்துல இன்னொருத்த அவனை லவ் பண்ணிட்டு ஓடி போயிடுச்சு. அந்த பொண்ணுக்கு தெரியல முத்தோட அருமை. ஆனா ஊரு வாய் அடக்க முடியுமா? முத்துவை எல்லாமே தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அவர் அன்னையில இருந்து மனம் உடைஞ்சு வீட்டுலயே இருக்கிறாரு. வயலுக்கும் போறதில்ல, விவசாயமும் பண்றதில்ல.
முத்தோட அப்பா மாணிக்கத்துக்கு வயசாயிடுச்சு. கூட பிறந்தவங்க நல்லா இருக்குன்னு சொல்லி இவருடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டாரு. இவருக்கு இருக்கிற தலைமைக்கு நல்லா வாழ வேண்டிய புள்ள, என்னத்த செய்யறது? அம்மா, நானு தம்பி தங்கச்சி எல்லாம் இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறோம். அதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒரு சின்ன விஷயம் பேசலான்னு தான் கூப்பிட்டோம். ஒன்னும் இல்லம்மா, நானும் தம்பியும் பிசினஸ் தொடங்கலான்னு இருக்கிறோம். இப்ப அண்ணன் தான் விவசாயம் பண்றது இல்லையம்மா. நம்மள்ட்ட தான் வயல் நிறைய இருக்கம்மா. அதுல ஒரு சின்ன வயலை வித்து கொடுத்தாக்க அந்த காசை வச்சு நானும் தம்பியும் பிசினஸ் ஆரம்பிப்போம். அப்பாட்ட கேட்டாக்க ஒத்துக்க மாட்டாரு. அதாம்மா உன்கிட்ட சொல்றேன்.
ஏண்டா என்ன பேச்சுடா பேசுறீங்க? இப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு எப்படா மனசு வருது? அந்த வயலை வச்சு தாண்டா உங்க அண்ணன் உங்க நல்லா படிக்க வச்சு பட்டணத்துல வேலை வாங்கி கொடுத்து உங்க நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சு கொடுத்துருக்குறான். அந்த வயலை வித்து கேக்குறீங்களா? உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நீங்கெல்லாம் பிறக்கும் போது உங்க அப்பா அட்டா சின்ன வயலு தான் இருந்துச்சு. என் மூத்த புள்ள முத்தும் உங்க அப்பாவும் சேர்ந்து விவசாயம் பண்ண பிறகுதான் நம்மளுக்கு வயலும் சொத்தும் அதிகமா வந்துச்சு. என் புள்ள முத்து இப்ப வேண்டா சோகமா இருக்கலாம், ஆனா கண்டிப்பா அவன் வாழ்க்கையில மீண்டு வந்து திரும்ப விவசாயத்துக்கு போவான். இன்னொரு தடவை இந்த மாதிரி நீங்க பேசாதீங்க.
அப்பா அம்மா, நாங்க ஊருக்கு கிளம்புறோம். பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் இருக்கே. நீங்க உடம்ப பத்திரமா பாத்துக்குங்க. என் பேர புள்ளியை விட்டு பிரியறதுன்னா ரொம்ப கவலையா தாப்பா இருக்கு. ஏன்பா ராஜா, நீங்க அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பட்டணத்துல சந்தோஷமா வாழ்றீங்க. ஆனா உங்க அண்ணன் முத்துவை பாத்தியாப்பா, மனைவி ஓடி போனதுல இருந்து ரொம்ப கவலையா யார் கூடயும் பேசாம மனசு உடஞ்சு போய் கிடக்குறான்பா. உங்க அண்ணன் நீங்க படிக்கிறதுக்காகவும் நீங்க நல்லா இருக்கிறதுக்காகவும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறான்பா. அவனை அப்படியே விட்டுடாதீங்கப்பா. உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழணுப்பா. அப்பா, என்னப்பா இப்படி பேசுறீங்க? அவருக்கு வயசாயிடுச்சுப்பா, அப்படியே விட்டுடுவோமா? அவருக்கு தகுந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணி வைப்போம்ப்பா. நீங்க கவலைப்படாதீங்கப்பா. அண்ணா, நானு பொண்டாட்டி புள்ளோ தங்கச்சி எல்லாம் ஊருக்கு கிளம்புறோம். அம்மாவும் அப்பாவும் உன்னை நினைச்சு ரொம்ப கவலைப்படுறாங்க அண்ணா. நாங்க என்னமோ உன்னை கவனிக்காம இருக்கிற மாதிரி. நீ எப்படி இருக்க? தம்பி, அம்மா அப்பா ஏதாவது பேசுவாங்க, நீ எதை மனசுல வச்சுக்காத. நேத்து நீ அம்மாட்ட பேசுனதை நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஏதோ நீ பிசினஸ் பண்ண போற, வயலை வித்து காசு கொடுன்னு அம்மாட்ட கேட்டுக்கிட்டு இருந்த. அம்மாவை கோவமா பேசுறதை நான் கேட்டேன். நீங்க கவலைப்படாதீங்க தம்பி. நீங்க ரெண்டு பேரும் தான் படிச்சுட்டு வெளியூர்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படியே போயிட்டீங்க. தங்கச்சியாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம சொந்த ஊர்லயே வாழட்டேன்னு சொல்லி தங்கச்சிக்கு வீடு கட்டு கொடுக்கறதுக்காக ஒரு சின்ன இடம் ஒண்ணு வாங்கி வச்ச தம்பி. இப்ப தங்கச்சியும் பட்டணத்திலே கல்யாணம் பண்ணிக்கிட்டு கிராமம் பிடிக்கலன்னு போயிடுச்சு. இப்ப அந்த இடம் என் பேர்ல தான் இருக்கு தம்பி. அதை வித்து உங்களுக்கு தரேன். நீங்க நினைச்ச மாதிரி பிசினஸ் ஆரம்பிங்க தம்பி. என் தம்பி தங்கச்சின்னு சந்தோஷமா இருந்தாலே அது எனக்கு போதும்பா. அண்ணா போதும்ண்ணா போதும். ஏற்கனவே உங்க அண்ணன் தான் உங்களுக்கு படிப்பு கொடுத்தான், உங்க அண்ணன் தான் உங்களுக்கு வாழ்க்கையை கொடுத்தான். நீங்க அவனை கவனிக்கிறது இல்லைன்னு சொல்லி எங்களை எல்லாம் ரொம்ப கேவலமா பேசுறாங்க. இப்ப இதையும் நீ வித்து கொடுத்துட்டு எங்க பேரை கெடுக்க வேணாம். நாங்க எங்க பிசினஸ் நாங்க பாத்துக்கிறோம். நீ முன்னேறத்துக்குள்ள வழியை பாரு. நாங்க போயிட்டு வரோம்.
என்னடா தம்பி ரொம்ப கேவலமா இருக்கே, உங்க அண்ணன் தான் உங்களை படிக்க வச்சாரு, உங்க அண்ணன் தான் உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தாருன்னா நம்மளை எல்லாம் அப்படி கேவலமா பேசுதோ. நம்ம நல்லா படிச்சா முன்னேறணும், இப்ப நல்லபடியா கல்யாணம் பண்ணிக்கிட்டு பட்டணத்துல இருக்கோம், எங்களுக்கு ஏன் போடாம இன்னுமா அண்ணன் தான் செஞ்சாரு அண்ணன் தான் செஞ்சாருன்ட்டு. ஆமா அண்ணன், அப்பா அம்மா பேசுறத கேட்டாக்கா அண்ணன் பேர்ல தான் ரொம்ப பாசமா இருக்கிறாங்க, நம்மள விரோதி மாதிரி தான் பாக்குறாங்க. எங்க போற போக்க பார்த்தாக்கா நம்ம அப்பாட்ட உள்ள வயலு வீட்டை எல்லாமே அண்ணன் பேர்ல எழுதி வச்சிடுவாங்க போல இருக்கு. நம்மளுக்கு ஒன்னும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். அதை எப்படிடா தம்பி கொடுக்க முடியும்? வயலு வீடு எல்லாம் அப்பா பேர்ல இருக்கு, அது அப்பாவுக்கு பிறந்த 4 பிள்ளைக்கு தான் போய் சேரும், அதை நம்ம விட்டுற முடியுமா?
அப்பாவும் அம்மாவும் முத்துவினால் தான் நீங்கள் நல்லபடியாக இருக்கிறீர்கள் என்று கூறியவுடன் தம்பிக்கும் தங்கைக்கும் கோபம் வந்துவிட்டது.
முத்து இங்க வாப்பா. முத்து, ஏன் முத்து எப்பவுமே கவலையா ஒரு மூலையில உட்கார்ந்துருக்கிற? உன்னை பார்த்தாக்க என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. இல்லப்பா, நான் எப்பவும் போல தானே இருக்கிறேன். நல்லா தாப்பா இருக்கிறேன். என்னமோ சொல்றப்போ என் புள்ள முகத்தை பார்த்தா எனக்கு தெரியாதா? முத்து, என் மனசு கொஞ்ச நாளாவே சரியில்லை. நம்மள்ட்ட உள்ள வயலெல்லாம் என் பேர்ல இருக்குப்பா. அதெல்லாம் நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச. ஆனா இப்ப எனக்கு வயசாயிடுச்சு, எப்போ போய் சேருவண்டே தெரியாது. அதனால அந்த வயலெல்லாம் உன் பேர்ல மாத்தலான்னு இருக்க முத்து. அப்பா என்னப்பா சொல்றீங்க? இந்த மாதிரிலாம் பேசாதீங்கப்பா. நான் சம்பாரிச்சது நீங்க சம்பாரிச்சதுன்னு தனித்தனியா பேசுறீங்களப்பா, என் மனசு கஷ்டமா இருக்குப்பா. அதெல்லாம் என் பேர்ல மாத்த வேணாப்பா, எல்லாம் உங்க பேர்ல தாப்பா இருக்குன்னு. உங்களை விட எனக்கு அந்த வயலும் முக்கியம் இல்லப்பா.
முத்து, நீ சொல்றது நல்லதுதான்ப்பா. நீ பாசத்துல சொல்ற. ஆனா உன் தம்பி தங்கச்சி எல்லாம் அவங்க இப்ப இருக்கிற மாதிரி நான் இறந்த பிறகு இருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுப்பா. அதனால எந்த ஒரு சொத்தையும் அப்பா அம்மா உயிரோட இருக்கும் போது பிள்ளைங்களுக்கு கொடுத்துடணுப்பா. இல்லண்டா அப்பா அம்மா இறந்த பிறகு அண்ணன் தம்பி தங்கச்சிக்குள்ள பெரிய பிரச்சனை வந்து கோர்ட்டு வரணும் போயிடம்பா. அந்த மாதிரி நம்ம விடக்கூடாது.
அப்பா நீங்க அப்படிலாம் பேசாதீங்கப்பா. என் தம்பிங்க தங்கச்சி எல்லாம் என்னை ஏமாத்திட மாட்டாங்க. அவங்களுக்காக நான் என் உயிரையே கொடுப்பேன். இந்த சொத்து என்னப்பா சொத்து? ஏற்கனவே நான் மன வேதனையில இருக்க, இன்னும் என் மேல வேதனையை பூத்தாதீங்கப்பா. பேசாம போங்கப்பா.
தனது பெரிய மகன் முத்து சகோதரர்கள் மீது அதிக பாசமாயிருப்பதைக் கண்டவுடன் மாணிக்கத்திற்கு கொஞ்சம் பயமும் வந்தது. எங்கே அவர்கள் தனது மூத்த மகன் முத்துவை ஏமாத்தி விடுவார்களோ என்ற பயம்தான்.
மாணிக்கம், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் மாணிக்கம். அதுக்கு தான் நான் உன்னை வர சொன்னேன். நம்ம துரா அண்ணன் பொண்ணுக்கு கூட மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கானு. அவருக்கு 4 பொண்ணு ஒரு கஷ்டத்துல இருக்கிறாரு. அதான் அவன் மூத்த மவன் முத்துவை பத்தி நான் அவர்கிட்ட சொன்னேன். முத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களான்னு கேட்டேன். அவர் கூட தயங்கினாரு. உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி பொண்ணு ஓடி பிடிச்சு நீ கேள்விப்பட்டு அப்படி சொல்றீங்களான்ட்டு. நான் அதான் அவர்கிட்ட சொன்னேன், தம்பி நல்ல தம்பி, அவர் மேல எந்த தவறும் இல்லை, அவர் தங்கமான புள்ளன்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாம அவருக்கு சொத்து நிறையா இருக்கு, வயல்லாம் இருக்கு, உங்க பொண்ணு போனாக்க சந்தோஷமா வாழ்வாங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் சரின்னு சொன்னாரு. நீ வேண்டா போய் அவரை பாத்துக்க வரியா? முத்துவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். ஏன்பா உண்மையாதான் சொல்றியா? ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. நீ சொன்ன இந்த செய்தியை கேட்டாக்க என் மனசு குளிருதுப்பா. அவருடைய பிள்ளையை என் மகனுக்கு கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டான்னு நான் உடனே போய் அவரை பாக்குறேன். என் மகன் முத்துக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமைஞ்சா அதை விட எனக்கு சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை. உன்னை எப்படி பாராட்டுறதுன்னு தெரியல. சரி சரி மாணிக்கம், ரொம்ப சந்தோஷப்படாத. போ, போய் பேசி நல்லபடியா கல்யாணத்தை முடிப்போம். எனக்கு முத்துவை பார்க்கறது ரொம்ப பாவமா இருக்கே. பங்கஜம், பங்கஜம், சீக்கிரம் வாமா, இங்க ஒரு முக்கியமான செய்தி.
ஏங்க, இதோ வரேங்க, இதோ வரேன். என்னங்க, என்னன்னு விஷயம் இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறீங்க?
ஒரு சந்தோஷமான செய்திமா. நம்ம துரா அண்ணன் மகளுக்கு நம்ம மகனை வந்து பொண்ணு கேட்க போகணுமா. ராஜசிங்கத்தை பார்த்து அவரு தான் சொன்னாரு, துரா அண்ணன் அவரோட மகளை நம்ம மகனுக்கு கொடுக்கறதுக்கு சம்மதம் சொன்னாருன்ட்டு. எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. சீக்கிரம் கிளம்புமா, போய் பார்ப்போம்.
ஏங்க நெசமாவா சொல்றீங்க? என் மகன் முத்துக்கு இன்னொரு கல்யாணம் நடக்க போதானே? அட கடவுளே, இதுக்காக நான் எவ்வளோ நாளைக்கு காத்துக்கிட்டு இருந்தேன். முத்துவை திரும்பவும் நான் எப்ப சந்தோஷமா பாப்பேன்ட்டு. எனக்கு கையும் காலும் ஓடலன்னு இந்த உடனே கிளம்புறேன்னு.
சீக்கிரம் கிளம்புமா, நம்ம போய் பார்ப்போம். ஆ, நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்க. என்ன அது, நெஞ்சு கடுமையா வலிக்குது. ஆ ஆ ஆ பங்கஜோ.
என்னங்க, என்னங்க ஆச்சு உங்களுக்கு? என்னங்க ஆச்சு? ஏங்க இப்படி கீழே விழுந்து கிடக்குறீங்க? ஐயோ, பேச்சு மூச்சு இல்லையே.
மாணிக்கத்தின் உயிர் பிரிந்தது. தனது மகனுக்கு மறுவாழ்வு அமைத்துக் கொடுக்கும் சந்தோஷத்தில் இருந்த மாணிக்கம் மாரடைப்பால் மரணமடைந்தார். மாணிக்கத்தின் குடும்பத்தார்கள் அனைவரும் மாணிக்கத்தின் இழப்பைக் கண்டு கவலையடைந்தனர். தனது உயிராக பார்த்த தனது தந்தை இறந்ததைக் கண்டு முத்து தேம்பி தேம்பி அழுதார். மூன்று பிள்ளைகளுக்கும் நல்ல வாழ்க்கை கொடுத்துவிட்டு மூத்த மகன் முத்துவிற்கு நல்ல வாழ்க்கை அமையவில்லை என்ற சோகம் மாணிக்கத்து உடலிலேயே போய்விட்டது. சில நாட்கள் மாணிக்கம் இறந்த துக்கத்திலேயே கழிந்தன. ஓரிரு நாட்களுக்குப் பிறகு ஊரில் உள்ள ஒரு பணக்கார பிரசிடென்ட் மாணிக்கத்தின் மூத்த மகன் ராஜாவை சந்தித்தார். ராஜா, உன் அப்பாவோட மரண செய்தியை கேட்டு ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. என்ன பண்றது, நல்ல மனுஷன் போயிட்டாரு. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்கு தான் உன்னை வர சொன்னேன். ஆமா சார், அப்பா போனது எனக்கும் கவலையா தான் இருக்கு. எதுக்கு சார் என்ன வர சொன்னீங்க? அது ஒண்ணும் இல்ல ராஜா, உன் அப்பாக்கு பல ஏக்கர்ல வயல் இருக்கு. அங்கே ஒரு தொழிற்சாலை கட்டலான்ட்டு பட்டணத்துல இருந்து சில ஆட்கள் வந்தாங்க. உங்க வயலை தொழிற்சாலை கட்டுறதுக்கு நல்ல வசதியான இடமா இருக்கா. அந்த வயலை நீங்க சாதாரணமாலே வித்தாலே வெறும் 10 லட்ச ரூபாய்க்கு தான் போகும். ஆனா பட்டணத்துல இருந்து அவங்க உங்க வயலை 1 கோடி ரூபாய் கொடுத்து வாங்குறதுக்கு இருக்காங்க. இத பத்தி நான் உங்க அப்பாட்ட சொன்னேன். ஆனா உங்க அப்பா ஒத்துக்கல. இப்ப அவரும் போய் சேர்ந்துட்டாரு. அந்த வயலை விவசாயம் பண்ணாம சும்மா தான் கிடக்கு. அவங்க பட்டணத்துல இருந்து ரெண்டு மூணு தடவை எனக்கு கால் பண்ணிட்டாங்க. நானும் சொல்றேன் சொல்றேன்னு சொல்லி வச்சிருக்கிறேன். வெறும் 10 லட்சம் ரூபாய் வயல 1 கோடி ரூபாய் கிடைக்குதுண்டாக்கா அது அதிர்ஷ்டம்பா. இப்போ உங்க அப்பாக்கு அடுத்தது நீங்க தான் பிள்ளைங்க, உங்க கையில தான் இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா சொல்லுங்கப்பா, நான் பேசி அதை வித்து கொடுத்துடுறேன்.
சார் என்ன சொல்றீங்க, உண்மையத்தான் சொல்றீங்களா? 10 லட்ச ரூபா போக வேண்டிய வயலு 1 கோடி ரூபாய் கேட்கறாங்களா? அது நல்ல லாபம் தானே சார் நமக்கு. நான் உடனே என் தம்பி தங்கச்சிட்ட பேசி ஒரு முடிவை சொல்றேன் சார்.
வயலுக்கு 1 கோடி ரூபாய் பணம் கிடைக்கும் என்ற செய்தியை கேட்டவுடன் சந்தோஷத்துடன் ராஜா தனது தம்பி அழைத்துக் கொண்டு சகோதரின் வீட்டுக்கு சென்றான்.
தங்கச்சி என்ன அப்ப உன்னை எதுக்கு பார்க்க வந்தா? வெறும் 10 லட்ச ரூபாய்க்கு போகக்கூடிய நம்ம வயலு 1 கோடி ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன்னு சொல்லி ஆளு பட்டணத்துல இருந்து வந்திருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். இதுக்கு முன்னாடி அப்பா பேர்ல இருந்ததுனால அதை நம்ம அப்ப விற்க முடியாது. ஆனா இப்ப அப்பாவோ நம்மளோட இல்ல, இப்ப நமக்கு தான் அந்த உரிமை இருக்கு. நம்ம அந்த வயலை வித்தாக்கா நமக்கு 1 கோடி ரூபாய் பணம் கிடைக்கும், நல்ல லாபம் அது. இதை எப்படியாவது அம்மாட்டி அண்ணன்ட்டி சொல்லி அந்த வயலை வித்துட்டு அவங்களுக்கு சேர வேண்டிய காசை நம்ம கொடுத்துருவோம். இந்த சான்ஸை விட்டாக்கா இதுக்கு மேல அந்த வயலை யாரும் இவ்வளவு காசு கொடுத்து வாங்க மாட்டாங்க.
அண்ணா என்ன சொல்ற, உண்மையத்தை சொல்றியா? 10 லட்ச ரூபா போகக்கூடிய வயலு 1 கோடி ரூபாய் கேக்குறாங்களா? அண்ணா இந்த சந்தர்ப்பத்தை நம்ம பயன்படுத்திக்கணும்னா எப்பயாவது அந்த வயலை நம்ம வித்துடுவோம்னு அவங்கள விட்டுடாதீங்க. நம்ம ஊர்ல போய் அம்மாட்டையும் அண்ணன்ட்டையும் பேசுவோம்.
இவர்களுக்கு அப்பா போன துக்கத்தை விட நமக்கு 1 கோடி ரூபாய் பணம் கிடைக்கப் போகுதுங்கிற சந்தோஷம்தான் அதிகமாக இருந்தது. எப்படியாவது அந்த வயலை வித்துவிட வேண்டும் என்று கிராமத்தில் அம்மாவையும் முத்துவையும் சந்தித்தனர்.
அம்மா, நமக்கு அந்த வயலுக்கு 1 கோடி ரூபா பணம் வருதுமா, ஏமா வரலட்சுமி வேணான்னு சொல்றது? அந்த வயல்ல ஆயில் ஃபுல்லா நம்ம உளுந்தா கூட இவ்வளவு காசு நமக்கு கிடைக்காது. இதுதான் நமக்கு நல்ல சான்ஸ். எனக்கு பணம் தேவைப்படுதுமா, உடனே நம்ம அந்த வயலை வித்துடுவோம். ஏமா அப்பாவும் போயிட்டாரே, இந்த வயசான காலத்துல தனியா என்னம்மா பண்ண போற? இந்த வயலு வீட்டெல்லாம் வித்துட்டு வாமா, என் கூட கொஞ்ச நாளைக்கு அண்ணன் கூட கொஞ்ச நாளைக்குன்னு மாறி மாறி நீ இருக்கலாம், அவங்க நான் பாத்துக்கிறேன். இந்த சொத்தை வித்தாக்கா அண்ணனுக்கு கொஞ்சம் காசு கிடைக்கும், அவரும் எங்கேயாவது சம்பாரிச்சு பொழைச்சிக்குவாரு. நம்மளுடைய பிரச்சனை எல்லாம் தீந்துரம்மா.
ஏண்டா பெத்த அப்பா போய் ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள சொத்தை விற்கிறதுக்கு இப்படி வந்து நிக்கிறீங்களே, நீங்க நல்லா இருப்பீங்களா? நானும் முத்துவும் இப்படி அனாதையா அந்த கிராமத்துல இருக்கிறவங்க எங்களை பார்த்து இங்க நினைச்சு பாத்தீங்களா? எங்கெல்லாம் பார்த்து உனக்கு கவலை வராம சொத்து தான் உங்களுக்கு முக்கியமா போயிடுச்சா? உங்களுக்கெல்லாம் கல்யாண காட்சி புள்ள குட்டின்னு ஆயிடுச்சு, உங்க வாழ்க்கையில நீங்க செட்டில் ஆயிட்டீங்க. என் முத்து தான் வாழ்க்கைய தொலைச்சிட்டு நிக்கிறா. தம்பி தங்கச்சிக்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு தான் நான் கடைசியில கல்யாணம் பண்ணிக்குவேன்னு பிடிவாதமா இருந்து இப்ப வயசு தொலைச்சிட்டு நிக்கிறா. எனக்கு உங்க அப்பாவுக்கு உள்ள கவலை முத்தை பத்தி தான், உங்களை பத்தி இல்ல. இதெல்லாம் முத்து உழைச்சி சம்பாரிச்ச சொத்து அவனுக்கு தான் சொந்தம். இதுல நீங்க யாரும் தலையிடக்கூடாது. அம்மா என்ன மந்த மாதிரி பேசுற நீனு? முத்து அண்ணா முத்து அண்ணாங்கிறிய, முத்து அண்ணா நாங்கள கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம்னு சொன்னோம். அவருக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லை போல இருக்கு, அதனால தான் நாங்க கல்யாணம் பண்றவங்களும் அவர் காத்துக்கிட்டு இருந்திருக்காரு. நாங்களும் அவரை காத்துட்டு இருக்க சொன்னோம். கல்யாணத்தை பண்ணிட்டு போக வேண்டியதானே. இந்த சொத்துல முத்து பேர்ல இல்ல, எங்க அப்பா பேர்ல இருக்கு. எங்க அப்பா பேர்ல சொத்து இருந்தா எல்லாத்துக்கும் தான் பங்கு இருக்கு. நாங்க கையெழுத்து போடாம இந்த சொத்தை யாரும் பிரிக்க முடியாது. எங்க அப்பா பேர்ல உள்ள சொத்துக்கு நாங்க எல்லாமே பங்காளிங்க தான். எங்க குடும்பத்துல நிறைய பிரச்சனை இருக்கு. சொத்தை வித்து உடனே பாகம் பிரிக்கணும். அண்ணன் சொல்றதுதான் சரி. அண்ணன் நீங்க சொத்தை விற்க தேர்ப்பாடு பண்ணுங்கண்ணா. அடியே உன்னை தங்கச்சி தங்கச்சின்னு அவ்வளோ பாசமா இருந்தாண்டி நீ நாடி இப்படி பேசுற. உங்க அப்பா அப்பவே சொன்னாரு, நான் உயிரோட இருக்கிற வரலாமா ஒத்துமையா இருப்பாங்க, நான் போனதுக்கு அப்புறம் இந்த சொத்துக்காக அடிச்சுக்கிட்டு கோர்ட்டு வரலும் போயிடுவாங்கன்ட்டு. அவ சொன்ன மாதிரி தான் நடக்குது.
அம்மா, எதுக்கு எடுத்தாலும் அண்ணன் அண்ணன்னு சொல்லாதம்மா. நாங்க கஷ்டப்பட்டு படிச்சோம், படிச்சதுக்கு நல்ல வேலையில சேர்ந்தோம், நல்ல மனைவியா பார்த்துக்கிட்டு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்றோம். முத்தண்ணனுக்கு படிப்பு வரல, அவர் மக்கா இருந்ததுனால விவசாயத்துக்கு போயிட்டாரு. அவரை தலையெழுத்து அப்படி. சும்மா சும்மா முத்து முத்துன்னு சொல்லாதீங்க.
சொத்திற்காக குடும்பத்தில் சண்டை போட்டுவிட்டு அம்மாவையும் அண்ணனையும் மனம் உடைய செய்துவிட்டு வீட்டை விட்டு வெளியே சென்றார்கள். தன் அண்ணன் பேசிய பேச்சை கேட்டு முத்துவும் அம்மாவும் மிகவும் கவலையுடன் சோகத்தில் இருந்தார்கள்.
அம்மா, என்னை ஏம்மா யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது? நான் எல்லாரு கூடவும் பாசமா தானம்மா இருந்தேன். என் பொண்டாட்டியும் பிடிக்காம என்னை விட்டுட்டு போயிட்டா. இப்ப என் கூட பிறந்தவங்களே என்னை பிடிக்காம சொத்துக்காக ஆசைப்பட்டுட்டு என்னை வெறுக்கலான்னு ஏம்மா இப்படி நடக்குது? எல்லாரும் என்னை வெறுக்கும் போது நீ மட்டும் ஏம்மா என் மேல இவ்வளவு பாசமா இருக்க? உனக்கு என் மேல வெறுப்பு வரலையாம்மா?
என் தங்கமே, என் ராஜா, ஏண்டி ராஜா அப்படி பேசுற? இந்த உலகமே உன்னை வெறுத்தாலும் பெத்த தாய்க்கு நீ ஒரு புள்ள தாண்டி எப்படி நான் உன்னை வெறுப்ப? உன்னோட அருமை யாருக்கும் தெரியாம இருக்கலாம், ஆனா பெத்த தாய்க்கு தெரியும் என் புள்ளையோட அருமை என்னான்ட்டு. இல்லாதவங்களோட இருக்கிறவங்க தான் இன்னும் காசு காசு காசுன்னு அலைவாங்க. அப்படித்தான் உன் தங்கச்சியும் உன் தம்பியும் அலையிறாங்க. நாளைக்கு 6 அடி மண்ணு தான் சொந்தன்ட்டு அவங்க எப்பதான் உணர போறாங்கன்னு தெரியலப்பா. நீ ஒன்னும் கவலைப்படாத.
தம்பி தங்கச்சி உன்னை விட எனக்கு சொத்து முக்கியம் இல்லம்மா. நான் நாளைக்கே நம்ம ஊர் தாசில்தாரை பார்த்து இந்த சொத்தையெல்லாம் தம்பி தங்கச்சி பிள்ளை எழுதிருங்கன்னு சொல்லி நான் சொல்ல போறேம்மா. எனக்கு இதுல பங்கு ஒன்றும் வேணான்னு சொல்ல போறேம்மா.
முத்து, அவங்க தான் விவரம் இல்லாம பேசுறாங்கன்னு நீ இப்படி ஒரு தவறான முடிவு எடுக்காதப்பா. இது நீ சுயமா உழைச்சி சம்பாரிச்சதப்பா. அப்பா மேல உள்ள பாசத்துல ஒரு பேர்ல எழுதி வச்சுட்ட, உன் பேர்ல ஒன்னும் எழுதி வாங்கிக்கல. அதெல்லாம் வேணாம் முத்து.
அம்மா, என்னை மன்னிச்சிடுமா. எனக்கு பெரிய சொத்து நீ தாம்மா. நீ என் கூட இருந்தாலே போதும்மா. இந்த சொத்துக்காக நமக்குள்ள சண்டை வேணாமா. நாளைக்கு தாசில்தாரை பார்த்து நான் பேசத்தாமா போறேன். என்னை மன்னிச்சிடுமா.
முத்து, என் அப்பாவின் பெயரில் உள்ள எந்த சொத்துக்கும் எனக்கு பங்கு வேண்டாம் என்று சொல்லி, என் தாயை விட எனக்கு சொத்தும் முக்கியமில்லை என்றும் சொல்லி தாசில்தாரை சந்திப்பதற்காக முடிவு செய்து விட்டார். மறுநாள் காலையில் தாசில்தாரை சந்தித்து என் அப்பா சொத்துக்களை என் தம்பி தங்கை பேருக்கு எழுதிவிடுங்கள் என்று கூறிவிட்டு வீட்டுக்கு சென்றார். அப்போது அவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது.
அண்ணா, அம்மா, எங்கம்மா இருக்க? அம்மா, என்னம்மா உனக்கு இன்னும் அப்பாவோட நினைவை பத்தி போவே இல்லையாம்மா? அப்பாவை நினைச்சுக்கிட்டு தான் உட்காந்துருக்கியா நீனு? அம்மா, தான் தாசில்தாரை பார்த்துட்டு வந்துட்டேம்மா. சொத்தையெல்லாம் தம்பி தங்கச்சிக்கு எழுதி கொடுக்க சொல்லிட்டு வந்துட்டேம்மா நானு. அம்மா, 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 ஏம்மா பேச? அம்மா, அம்மா, என்னம்மா ஆச்சு? அம்மா, நீயே என்னை விட்டுட்டு போயிட்டியாம்மா? இப்ப தானம்மா சொன்ன நான் உன் கூடவே இருப்பேன்னு சொல்லி இப்ப என்ன விட்டுட்டு போயிட்டியம்மா. என் பொண்டாட்டியே விட்டுட்டு போயிட்டா, என் கூட பிறந்தவங்களையும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. இப்ப நீயே என்ன விட்டுட்டு போயிட்டியம்மா, என்ன அனாதையாக்கிட்டியம்மா. உனக்கு என்ன பிடிக்காம போயிடுச்சாம்மா? அம்மா, அம்மா,
கணவர் இறந்த மறு வாரத்துக்குள் தனது உயிரை விட்டார் அங்கஜம். முத்துவிற்கு தந்தை இறந்த தாக்கமே இன்னும் தீரவில்லை. அதற்குள் அவருடைய தாயாரின் மரணம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. அனாதையான முத்திற்கு யார்தான் ஆதரவு?
அண்ணா, 2 நாளா உங்களை எங்கெல்லாம் தேடுறது, எங்கண்ணா போனீங்க? ஏன்னா அம்மா அப்பா சமாதிக்கிட்டே வந்து நிக்கிறீங்க? ஊர்ல தாசில்தார் சொன்னது உண்மையான? வீடு வயலையெல்லாம் எங்க பேர்லயே எழுதி கொடுத்துட்டியாம்லண்ணா, உண்மையானது? ஆமா தம்பி, நான் தான் சொன்னேன் வீடு வயலையெல்லாம் தம்பிட்டே கொடுத்துருங்கன்ட்டு. உங்க சந்தோஷத்துக்காக தான் நான் அப்பல இருந்து வாழ்ந்து வந்தேன். உங்களுக்கு அது கிடைக்கிறது சந்தோஷம்டா. எனக்கு அந்த சொத்து முக்கியம் இல்ல தம்பி. அதான் உங்க பேர்லயே தங்கச்சி பேர்லயும் கொடுக்க சொல்லிட்டேன் நானு. எனக்கு உண்மையான சொத்து என் அம்மாவும் என் அப்பாவும் தான். அவங்க 2 பேரையும் நான் என் சொந்த இடத்துலயே அடக்கம் பண்ணிக்கிட்டேன். தங்கச்சிக்காக ஒரு இடம் வாங்கி வச்சிருந்த வீடு கட்டி கொடுக்கறதுக்காகன்ட்டு. இப்ப அந்த இடத்துலயே நான் அம்மாவையும் அப்பாவையும் அடக்கம் பண்ணிட்டேன். இங்கேயோ பக்கத்துல குடிசையை போட்டுக்கிட்டு அவங்க கூடவே நான் வாழ்ந்துட்டு போயிடுவேன்னு. எனக்கு இது போதானே. என் அம்மா அப்பாவை விட எனக்கு பெரிய சொத்து எதுவுமே இல்லைண்ணே. என் 2 சொத்தும் இங்கே தான் இருக்கு. நான் இது உங்க கூடவே இருந்துடுறேண்ணே. நீங்க சந்தோஷமா வாழுங்கண்ணே.
தான் தாய் தந்தையை சொத்தாக பார்க்கும் இந்த முத்து அவரது சொந்த இடத்திலேயே அடக்க ஸ்தலம் பண்ணி அங்கேயே ஒரு குடிசையும் போட்டு அவர்களுடன் வாழ்ந்து வந்தார். நமக்கு பெரிய சொத்து தாய் தந்தைதான். அவர்கள் இல்லை என்றால் எத்தனை கோடி கொட்டி கொடுத்தாலும் அவர்களுக்கு ஈடாகாது. முத்துவின் தங்கமான மனசுக்கு அவரது வாழ்க்கையில் நல்லதே நடக்கும்.